நம்ம ஊர்ல ஒரு மிகச்சிறப்பான ஒரு கோழி, நிறைய பேருக்கு தெரியாது, கடக்நாத் கோழிம்பாங்க. காங்கேயம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு கோழி. அந்த கோழி வெளியே மட்டும் கருப்பா இருக்காது, உள்ள அதனுடைய சதை பகுதியும் ஒரு கொஞ்சம் கருஞ்சிவப்பா இருக்கும். கால் வந்து ஷூ போட்ட மாதிரி இருக்கும். சித்த மருத்துவ கல்லூரியில் நாங்கள் படிக்கும்போது கோழியில அந்த காலில் ஷூ மாதிரி போட்டிருக்கிற அந்த கருப்பு இன கோழிகளை பற்றி மிகச்சிறப்பாக படிப்போம். ஏதாவது ஒரு நோயில, இப்ப நம்மளுடைய முதுகு தண்டுவடத்தினுடைய எலும்புகளுக்கு இடையில நரம்பு கொஞ்சம் அப்படி அழுத்தப்பட்டுச்சோ, இல்லைன்னா அந்த நரம்புகளின் உறையில் ஏதாவது நோய் வந்துருச்சுன்னு வைங்க, டிமைலனேட்டிங் டிசீஸ்மாங்க. மைலின் அப்படின்னா நரம்புக்கு மேல இருக்கிற உரை. அந்த உரை ஏதாவது ஒரு காரணத்தினால தொய்விட்டு, இல்லை இது அழுத்துறதுனால ஒரு தொய்வு வந்து கீழே போகக்கூடிய சதை பகுதிக்கு சரியான சத்து கிடைக்கலன்னா கால் சூம்பி போயிடும். கால் சூம்புறதோ கை சூம்பி இருந்ததுன்னா முதல் சிகிச்சை என்ன அப்படின்னா இந்த கருப்பு கோழியினுடைய ரசம். கொக்குடாதி சூரணம் என்றே கேரள பகுதியில அந்த திருவாங்கூர் பகுதிகளில் வர்ம மருத்துவர்கள்னு சொல்லுவாங்க, நாகர்கோவில் பகுதியில் அவங்க வந்து வர்மம் கொடுத்துட்டு அந்த கோக்குடாதி பொடியை கொடுப்பாங்க. நம் வீட்டு குழந்தைகள்ல மெலிந்து தொய்வா இருக்கவங்களுக்கு அந்த கோழி வாங்கி கொடுங்க, அதை சமைத்து கொடுங்க. அதை விட்டுட்டு போய் கேஎஃப்சியில் போய் சிக்கன் நகட்ஸ் போய் வாங்கி கொடுக்காதீங்க. இந்த கோழியை வந்து நம்ம ஒரு மசாலா போட்டு இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி சாப்பிட்டாங்கன்னா அது தசை பற்றை வந்து கொடுத்து இந்த சூம்பி இருக்கிற கால்களை வலுவாக்கும். நீ போய் கடையில் போய் நகட்ஸ் வாங்குறான், வெளியில போய் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கினா அதுல இந்த அலூரா ரெட்டு மாதிரி ஏதோ ஒரு கெமிக்கல், அதுக்கப்புறம் அதில் சேர்க்கக்கூடிய பல ரசாயனங்கள். கிட்டத்தட்ட அந்த நகட்ஸில் நான் அவனுடைய நிறுவனத்தினுடைய வெப்சைட்லேயே போய் பார்த்தேன் எவ்வளவு இன்கிரீடியன்ட் அதில் இருக்குது அப்படின்னு பார்த்தா நூற்றி நாலு இன்கிரீடியன்ட் இருக்கு கோழி வறுவல்ல. பாதி அதில் இருக்கக்கூடிய பாதி எனக்கு புரிந்து கொள்ளவே முடியல, எதுக்கு இது சேர்த்துருக்கான். Potassium nitrate, sodium nitrate, sodium benzoate, monosodium glutamate, Clark டேபிளில் இல்லாதெல்லாம் அதில் இருக்குது. அவ்வளவு ரசாயனங்களை போட்டு அந்த வறுவலை கொடுக்குறான். நம்ம வீட்டு பிள்ளைங்க அதைத்தான் போய் வாங்கி சாப்பிடும். கோழி வேணும்னா நம்ம வீட்டில் சமைத்து நாம் கொடுக்குறோம். குழந்தைகளுக்கான தசை வலுவாக்கக்கூடிய புரதங்கள்ல மிக மிக முக்கியமானது இது.